தற்போதைய காலகட்டத்தில் பலரும் உடல் எடை அதிகரித்து தொப்பையும் தொந்தியுமா அவதிப்பட்டு வராங்க. ஒரே இடத்துல இருந்து வேலை செஞ்சு துரித உணவு சாப்பிட்டு மன அழுத்தம் போன்ற பல்வேறு காரணங்களால இந்த உடல் எடை அதிகரிக்கிறதா ஆய்வுகள் ரீதியா சொல்லப்படுது. அதிகரிக்கிற இந்த உடல் எடை மற்றும் தொப்பையை குறைக்க முறையான உடற்பயிற்சி மற்றும் உணவு முறைகளால நாங்க குறைக்கலாம்னு சொல்லப்படுது. அந்த வகையில வெந்தயத்தை நமது உணவுல எப்படி சேர்த்து கொண்டா நமது உடல் எடையை குறைக்க முடியும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெந்தயத்துல அதிகளவு விட்டமின்கள், பொட்டாசியம், தாமிரம், போமிக் அமிலம் போன்ற முக்கியமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இதுல பல்வேறு மருத்துவ குணங்கள் இருக்கிற நிலையில உடல் எடையை குறைக்கவும் இது பெரும்பாலான பங்கினை வகிக்குதுன்னு சொல்லப்படுது. வெந்தயத்துல அதிகளவு நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு. இதை நாங்க உட்கொள்ற நிலையில வளர்சித மாற்றத்தை மேம்படுத்தி கலோரிகளை எரிக்க உதவுது. நிறைவான உணர்வை கொடுத்து நீண்ட நேரம் பசி உணர்வை எடுக்காம அதிகம் சாப்பிட்றதை தடுத்து உடல் எடையை குறைக்க உதவுது. இனிப்புகள் மீதான ஆசைகளையும் வெந்தயம் குறைக்க உதவுதுன்னு சொல்லப்படுது. இனி நாங்க வெந்தயத்தை பயன்படுத்தி எப்படி உடல் எடையை குறைக்கலாம்னு பார்க்கலாம். அதுல முதலாவதா ஊற வச்ச வெந்தய நீர். இந்த ஊற வச்ச வெந்தய நீரை குடிக்கிறதாலையும் உடல் எடையை குறைக்கலாம். தினமும் இரவுல ஒரு கிளாஸ் தண்ணீரில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஊற விடுங்க. மறுநாள் காலையில எழுந்த உடனே வெறும் வயிற்றுல அந்த தண்ணீரை குடிங்க. இது நமது உடலின் உஷ்ணத்தை குறைக்கிறதோட உடல் எடையை குறைக்கவும் உதவுது. இதுல அடுத்தபடியா இருக்கிறதான் வெந்தய டீ. வெதுவெதுப்பான நீரில் வெந்தய விதைகளை போட்டுக்கொள்ளுங்க. அந்த நீரை சிறிது நேரம் அப்படியே விடுங்க. அந்த விதையில இருக்கிற சத்துக்கள் தண்ணீரால உறிஞ்சு கொண்ட பின்னர் அதனை நாங்க குடிக்கலாம். வெந்தய பொடி. வெந்தய பொடி கூட உடல் எடையை குறைக்க உதவுது. வெந்தயத்தை வறுத்து பொடியாக்கி சேமிச்சு வச்சுக்கொண்டு தேவைப்படுற பொழுது நாங்க சாப்பிட்ற சாலட்கள், ஸ்மூத்தி, சூப்கள் போன்றவற்றை சேர்த்து சாப்பிடலாம். அதே போல முளை கட்டிய வெந்தயத்தையும் சாப்பிடலாம். இதனால முழு சத்துக்களும் நம்ம உடலுக்கு கிடைக்க செய்யுது. அது மட்டும் இல்லாம வெந்தயத்தோட தேனை கலந்து சாப்பிட்றதால கூட உடல் எடையை குறைக்கலாம். வெந்தயத்தை பொடி செய்து அதுல தேனையும் எலுமிச்சஞ்சாறையும் கலந்து சாப்பிடலாம். இப்படி தினமும் காலையில வெறும் வயிற்றுல உட்கொள்றதால நமது உடல் எடை குறையும், தொப்பையும் கரையும். ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் இது நன்மை தரும்னு சொல்லப்படுது. ஆக மொத்தத்துல இது போன்று வெந்தயம் உட்கொள்றதால பல்வேறு பிரச்சனைகள் குணமாகும். உடல் எடையில மாற்றம் ஏற்படும் என்று கூறப்பட்டாலும் ஏதேனும் ஒரு தொந்தரவு உங்களுக்கு நாள்பட்ட பாதிப்பா இருக்கும் பட்சத்துல மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது.